தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே அமைந்துள்ளது திருமங்கலக்குடி மங்களாம்பிகை சமேத பிராணநாதேஸ்வரர் திருக்கோயில். இவ்வூரின் பெயர் மங்கலக்குடி, தாயாரின் பெயர் மங்களாம்பிகை. கோவிலின் விமானம் மங்கள விமானம். இந்த கோவிலில் உள்ள விநாயகரோ மங்கள விநாயகர். தீர்த்தத்தின் பெயர் மங்கள தீர்த்தம். ஆம், பஞ்சமங்கள கஷேத்திரம் என்று இக்கோவில் அழைக்கப்படுகின்றது. பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோழ மன்னரின் மந்திரி அலைவாணர் மன்னனின் அனுமதி பெறாமல் வரிப்பணத்தில் இக்கோவிலை கட்டினாராம். இதனால் சீற்றம் கொண்ட மன்னனோ மந்திரியை சிரச்சேதம் செய்தார். இதனால் துயருற்ற மந்திரியின் மனைவி மங்களாம்பிகையை வேண்டி தன் கணவரின் உயிரை திரும்பப் பெற்றாள். அன்று முதல் இங்குள்ள சிவலிங்கம் பிராணநாதேஸ்வரர் என்று அழைக்கப்படுவதாக ஸ்தல வரலாறு கூறுகின்றது. அம்பாள் மாங்கல்யத்தை காத்து அருளும் மங்களாம்பிகையாக எழுந்தருளி கையில் மஞ்சள் தாலி கயிறுடன் திருமண தடையை நீக்கும் சிறப்பு வாய்ந்து அருள்பாலிக்கின்றாள். இக்கோவிலின் ராஜகோபுரம் சுமார் நூறு அடி உயரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. கோபுரத்தின் அருகிலேயே சக்தி விநாயகர், பாலமுருகன் தனித்தனி சன்னதிகளில் காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலில் உள்ள நடராஜர் சன்னதியில் நாள்தோறும் உச்சிக்கால வேளையில் மரகத லிங்கத்திற்கு தேன், பால், சந்தனம் கொண்டு அபிஷேகம் நடைபெறுவது தனி சிறப்பாகும். ஒருமுறை காலமாமுனிவருக்கு வர இருந்த நோயை நவகிரகங்கள் தடுத்ததால் அந்நோயை நவகிரகங்களுக்கே பிடிக்கும்படி பிரம்மா சாபம் விடுக்க அந்நோயில் இருந்து மீள இந்த தலத்தில் உள்ள சிவனை வணங்கி சாப விமோசனம் பெற்றனராம். ஆதலால் நவகிரக கோவில்களுக்கு செல்வோர் முதலில் இக்கோவிலில் வணங்கிய பின்னரே செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். நவகிரகங்கள் வழிபட்ட முதல் ஸ்தலம் என்பதால் இங்கு நவகிரக சன்னதி இல்லை. இங்குள்ள சிவபெருமான் மங்களாம்பிகைக்கு மாங்கல்ய தாரணம் வழங்கியதால் திருமண தடை மற்றும் மாங்கல்யம் அருளும் சிறப்பு ஸ்தலமாக போற்றப்படுகிறது.